அருவா முணுக்குதையா, எங்க தேகம் சிலுக்குதையா, சாட்ட அடி ஓச ஊரு எல்லை வரை கேக்குதையா. எங்க காட்டு முனியாண்டி ஆடி வர போறாரையா, எங்க காட்டு முனியாண்டி ஆடி வரார் பாருங்கய்யா. அருவா முணுக்குதையா, எங்க தேகம் சிலுக்குதையா, சாட்ட அடி ஓச ஊரு எல்லை வரை கேக்குதையா.
வணக்கம். சேலம் மாவட்டம் காடையாம்பட்டி வட்டம் ஜோடுகுளி குண்டுக்கல் கிராமத்திலிருந்து ஸ்ரீ அருள்மிகு ஸ்ரீ புலிசாத்து முனியப்பன் கோயிலிருந்து பூசாரி பேசுகிறேன். இந்த கோயில் வந்து சேலம் டு தருமபுரி மெயின் ரோட்டில் ஜோடுகுளி குண்டுக்கல் கிராமத்தில் மெயினில் அமைஞ்சிருக்கு. சேலத்துலேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா லெஃப்ட் சைட்லையும், தருமபுரிலேருந்து எடுத்துக்கிட்டால் ரைட் சைடில் அந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இங்கே வரவங்களுக்கு வந்து தை மாதம் கருநாளில் வந்து மெயின் பூஜை. மற்றபடி பார்த்தீங்கன்னா பௌர்ணமி, வெள்ளி, செவ்வாய் அந்த மாதிரி டைமில் பூஜை நடக்கும். அந்த டைமில் வரவங்களுக்கு சிறப்பாக பூஜை செஞ்சு தந்துட்டுருக்கோம். அதே மாதிரி காற்று கருப்பு, pilli suniyam இந்த மாதிரி பாதிக்கப்பட்டவங்களுக்கும் இங்கே வரவங்க கொடுக்குறது வந்து நீர் எலுமிச்சம்பழம் ரெண்டு மட்டும் தான் கொடுக்குறோம். இதில் வந்து குழந்தை பாக்கியம் கொடுத்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதே மாதிரி பேய் பிசாசெல்லாம் ஓட்டி கொடுத்துருக்கு. தொழில் கேட்டு வரவங்களுக்கு தொழில் நல்லா பண்ணி கொடுத்துட்டு இருக்குது. வாகனம் கேட்குறவங்களுக்கு வாகனம், தொழில், குடும்பத்தில் இருந்த பிரச்சனையெல்லாம் நீக்கி கொடுத்துட்ருக்கு.
கேட்டதெல்லாம் தருவாரையா. அருவா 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 முணுக்குதையா, எங்க தேகம் சிலுக்குதையா, சாட்ட அடி ஓச ஊரு எல்லை வரை கேக்குதையா.
அருவா காரரையா, அருவா தோளேந்தி சுழட்டி வராரையா. அண்டோ நடு நடுங்க அருவா மீதேறி குதிச்சு வராரையா. காட்டு மூனி வாசல் வந்தா தோஷமெல்லாம் விலகுதையா. காட்டு மூனி ஆசி தந்தா வாழ்க்கையெல்லாம் செழிக்குதையா, வாழ்க்கையெல்லாம் செழிக்குதையா. காரரையா எங்க குல சாமியா, வெட்டருவா ஏந்தி வந்து வினை தீர்க்கோ வித்தனையா. காட்டு மூலி கோயிலில பூஜையிட்டோம் பாருங்கய்யா. பொங்க வச்சு வேண்டிக்கிட்டா கேட்டதெல்லாம் தருவாரையா.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.